ஜோஹூரை மேலும் ஒரு வலுவற்ற நிலநடுக்கம் உலுக்கியுள்ளது. இம்முறை பாரிட் சூலுங் ஸ்ரீ மேடானில் புதன்கிழமை மாலை 6:30 மணிக்கு ரிக்டர் அளவை கருவியில் 2.9 அது பதிவாகியது. இதற்கு முன் ஆகஸ்ட் 24 முதல் செகாமாட்டில் தொடர்ச்சியாக வலுவற்ற நிலநடுக்கங்கள் பதிவாகியது குறிப்பிடத்தக்கது. இவ்வேளையில் செகாமாட்டில் நிலநடுக்க நடவடிக்கைகளை கண்காணிக்க அம்மாவட்டத்தில் நிலநடுக்க அளவீடுகள் பொருத்தப்பட்ட 2 நிலநடுக்க நிலையங்கள் கட்டப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மாவட்டத்தில் தற்போது நிலநடுக்க நிலையங்கள் எதுவும் செயல்படாததால் புதிய நிலையங்களை நிர்மாணிப்பதற்கான விண்ணப்பம் மாநில மற்றும் மத்திய அரசுகளுக்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக Segamat மாவட்ட பேரிடர் மேலாண்மை குழுவின் தலைவரும் Segamat மாவட்ட அதிகாரியுமான முகமது எசுடின் சனுசி கூறினார். இந்த உத்தேச நிலநடுக்க நிலையங்களில் பலவீனமான நில இயக்கங்களுக்கான அளவீடுகள் பொருத்தப்பட்டிருக்கும். சாலைகள் மற்றும் மனித நடவடிக்கைகளிலிருந்து தள்ளியிருக்கும் வகையில் அதற்கு பொருத்தமான இடம் தேர்வு செய்யப்படும். இவ்விரு நிலையங்களும் மலேசிய வானிலை ஆராய்ச்சித்துறையான மேட் மலேசியாவால் ஆய்வுத்துறையால் மேம்படுத்தப்படும் என்றார் அவர்.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award-winning, best preschool chain in the town. Welcome to our preschool, where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. www.sunshinekids.com.my.
ஈப்போவில் மாநில அளவிலான தேசிய தின கொண்டாட்டத்தின் போது பேராக் சுல்தானை நோக்கி ஓடி அவரை பின்னாலிலிருந்து கெட்டியாக பிடித்து கொண்டு பரபரப்பை ஏற்படுத்திய பெண் தொடர் கண்காணிப்புக்காக உலுகிந்தா ஹாஸ்பிட்டல் பஹாகியா மனநல மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். 41 வயது அம்மாதுவின் 3 நாட்கள் தடுப்பு காவல் நேற்று முடிவடைந்ததே அதற்கு காரணம். விசாரணை முடிந்திருப்பதால் 2001 மனநல ஆரோக்கிய சட்டத்தின் கீழ் அவ்வாறு செய்யப்பட்டதாக பேராக் போலீஸ் தலைவர் டாக்டர் நோர் இஷாம் நோர்டின் கூறினார். விசாரணை அறிக்கை மேல் நடவடிக்கைக்காக புத்ராஜெயாவில் உள்ள தேசிய சட்டத்துறை அலுவலகத்தில் இன்று சமர்ப்பிக்கப்படும் என்றார் அவர். ஞாயிற்றுக்கிழமை தேசிய தின அணிவகுப்பு நடைபெற்ற சமயம் முதன்மை மேடையில் இரண்டாவது வரிசையிலிருந்த அப்பெண் திடீரென சுல்தான் நஸ்ரின் ஷாவை நோக்கி ஓடி அவரை பிடித்துக்கொண்டு அதிர்ச்சியை ஏற்படுத்தினார். இதையடுத்து படுகாயம் விளைவிக்க முயன்றதன் பேரில் அவர் கைதானார். போதைப்பொருள் தொடர்பான பழைய குற்றப்பதிவை அவர் கொண்டுள்ளது கண்டறியப்பட்ட நிலையில் மனநல சிகிச்சை பெற்றதும் தெரிய வந்தது.
The most awaited and Malaysia's largest indoor Deepavali Expo, Colors of Indiaவின் பிரம்மாண்டத்தின் உச்சம், Southeast Asia Deepavali Festival and Trade Expo, Sutera Mall, Johor பாருவில் 3-இலிருந்து 7 September வரை 200க்கும் அதிகமான சேல்ஸ் பூத்கள், சாரி, பஞ்சாபி சூட், லேங்கா என குர்தா, வேட்டி, டிசைனர் ஷர்ட் என கோலிவுட், பாலிவுட், புட்டிக் கலெக்ஷன்ஸ், தீபாவளிக்கான அனைத்தும் ஒரே இடத்தில். வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகள், கோலாகலமான Deepavali shopping expo, Sutera Mall, Johor பாருவில்.
4 நாள் சீன பயணத்தின் போது வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உனை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தற்செயலாக சந்தித்தார். சீன மக்கள் புரட்சி மற்றும் இரண்டாம் உலகப் போர் முடிவடைந்த 80ஆம் நிறைவாண்டை நினைவு கூறும் வகையில் பெய்ஜிங் தியான்மின் சதுக்கத்தில் உலகத் தலைவர்கள் ஒன்று கூடிய போது அந்த எதிர்பாரா சந்திப்பு நிகழ்ந்தது. கிம் ஜாங் உன்னுடன் தாம் கைகுலுக்கி பரஸ்பரம் விசாரிக்கும் புகைப்படத்தை அன்வார் தனது Facebookகில் பதிவு செய்துள்ளார். ஒரு கசப்பான சம்பவத்தால் 2001ஆம் ஆண்டுக்கு பிறகு வடகொரியாவுக்கும் மலேசியாவுக்கும் இடையில் தூதரக உறவு நின்று போனது குறிப்பிடத்தக்கது. இவ்வேளையில் அந்த தியான்மின் சதுக்கத்தில் நடைபெற்ற ராணுவ அணிவகுப்பு பேரணியில் அன்வார், கிம் ஜாங் உன், ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் உட்பட 26 உலகத் தலைவர்கள் பங்கேற்றனர். அதில் சீனா தனது முழு இராணுவ பலத்தையும் காட்சிப்படுத்தி பிரமிக்க வைத்துள்ளதோடு மேற்கத்திய நாடுகளை கலக்கத்திற்கு தள்ளியுள்ளது. மலேசியாவில் சட்டப்பூர்வமாக வியாபாரம் செய்ய உள்ளூர் வாசிகளை திருமணம் செய்வதை வெளிநாட்டவர்கள் முக்கிய யுக்தியாக கொண்டுள்ளது கண்டறியப்பட்டுள்ளது. 1956 வணிக பதிவுச் சட்டத்தின்படி மலேசியர்கள் மற்றும் நிரந்தர குடியிருப்பாளர்கள் மட்டுமே வணிகத்தை பதிவு செய்ய முடியும். ஆனால் வெளிநாட்டினர் புத்திசாலித்தனமாக தங்கள் மலேசிய துணைவியர் பெயரில் நிறுவனம் தொடங்குவதாக உள்நாட்டு வாணிபம் மற்றும் வாழ்க்கை செலவின அமைச்சான KPDN துணை அமைச்சர் டத்தோ டாக்டர் ஃபூசியா சாலே மேலவையில் கூறினார். இது உள்ளூர் வணிகர்களுக்கு அச்சுறுத்தலாக இருந்தாலும் மலேசிய துணைவியர் மூலமாக சட்டப்படி வியாபாரம் பதிவு செய்யப்படுவதை அவர் சுட்டிக்காட்டினார். இன்றைய தேதி வரையில் வெளிநாட்டினரை திருமணம் செய்துள்ள மலேசியர்கள் இங்கே வணிகத்தை பதிவு செய்ய முடியாது என்ற எந்த தடை உத்தரவும் SSM எனப்படும் மலேசிய நிறுவனங்கள் ஆணையத்திடமும் இல்லை என்றார் அவர். இந்நிலையில் திருமணத்துக்கு பின் குறைந்தது 5 ஆண்டுகள் கழித்து மட்டுமே வெளிநாட்டு துணைவியர் பெயரில் வணிகம் பதிவு செய்ய அனுமதிக்க வேண்டும் என்ற பரிந்துரைகளும் தற்போது வந்துள்ளன. ஆனால் அதனை அமல்படுத்துவது சவாலாக உள்ளது. காரணம், கைது செய்வதற்கான அதிகாரம் குடிநுழைவுத்துறை மற்றும் உள்ளூர் ஆட்சிகளுக்கு மட்டுமே உண்டு, KPDNக்கு இல்லை என ஃபூசியா விளக்கினார்.
வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன் எங்கு சென்றாலும் தன்னுடைய தனிப்பட்ட கழிப்பறையை உடன் எடுத்துச் செல்வது உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்துள்ளது. சீனாவில் அண்மையில் நடைபெற்ற இராணுவ அணிவகுப்பில் பங்கேற்கும் போதும், ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுடன் ஒரே மேடையில் தோன்றிய போதும் குண்டு துளைக்காத ரயிலில் பயணித்த கிம் வழக்கம் போல் தனிப்பட்ட கழிப்பறையை பயன்படுத்தியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது ஒன்றும் புதிதல்ல. 2018ஆம் ஆண்டு தென்கொரியா, சிங்கப்பூர் மற்றும் ஹனோயில் நடைபெற்ற அனைத்துலக உச்சநிலை மாநாடுகளுக்கும் கிம் தனது கழிப்பிடத்தை உடன் கொண்டு சென்றுள்ளார். அவர் பயன்படுத்தும் கரண்டி, அறைகள் முதல் சிகரெட் சாம்பல் வரை அனைத்துமே பாதுகாப்புடன் கையாளப்படுவதும் வழக்கம். ஏன் இத்தனை முன்னெச்சரிக்கை என்றால் அவரது கழிவுகள் கூட வெளியில் கசியக்கூடாது என்பதற்காகவே இந்த முன்னேற்பாடுகள் என உளவுத்துறைகள் கூறுகின்றன. அதாவது கிம் ஜாங் உன்னின் மலக்கழிவுகளை ஆய்வு செய்தால் அவரின் உடல்நிலை பற்றிய முக்கிய தகவல்கள் தெரிந்துவிடும். அப்படி நடக்கக்கூடாது என்பதற்காகவே உள்நாடோ வெளிநாடோ போகுமிடமெல்லாம் அவர் கழிப்பறையை உடன் கொண்டு செல்கிறார். வடகொரியாவில் தலைவரின் உடல்நிலை குறித்த வதந்தி கூட ஆட்சியில் அசாதாரண அதிர்வுகளை ஏற்படுத்தக்கூடும் என்ற ஓர் ஐயம் உள்ளது. அதுவும் சர்வ வல்லமை பொருந்திய ஆட்சியாளராக வலம் வரும் அவரின் உடல்நிலை நேரடியாக ஆட்சி நிலைத்தன்மை மீதும் தாக்கம் கொண்டுள்ளது. அதனால் தான் முடி, உமிழ்நீர், கழிவு என எந்த தடயமும் வெளியில் கசியாதபடி இந்த கட்டுப்பாடு விதிக்கப்படுகிறது. வடகொரியாவில் ஒரு சாதாரண கழிப்பிடம் கூட தேசிய பாதுகாப்பின் முக்கிய கருவியாக மாறியுள்ளது. உலக நாடுகளை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. இந்தோனேசியாவில் சாலை ஆர்ப்பாட்டங்களின் போது இ-ஹெயிலிங் ஓட்டுநர் அஃபான் குர்னியாவான் போலீஸ் வாகனத்தால் மோதி கொல்லப்பட்ட சம்பவத்தில் சம்பந்தப்பட்ட போலீஸ்காரர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். அந்நாட்டு போலீஸ் படையான போல்ரியின் மத்திய நன்னடத்தை மற்றும் நெறிமுறை விசாரணை குழு நேற்று தனது விசாரணையின் இறுதியில் அந்த அதிரடி முடிவை அறிவித்தது. தீர்ப்பை கேட்டு கண்கலங்கிய கோஸ்மாஸ் காஜு காயே எனும் அப்போலீஸ்காரர், கடவுள் சாட்சியாக யாரையும் காயப்படுத்தும் அல்லது கொல்லும் நோக்கம் தமக்கு கிடையாது, நடந்தது ஒரு விபத்து என தெரிவித்தார். ஆகஸ்ட் 28ஆம் தேதி நடந்த சம்பவத்தில் கோஸ்மாஸ் பயணித்த போலீஸ் வாகனம் மோதி குர்னியாவான் உயிரிழந்தார். அப்போது கோஸ்மாஸ் முன்பக்க பயணி இருக்கையில் அமர்ந்திருந்தார். காரை ஓட்டியவரோ இன்னொரு போலீஸ்காரர். அச்சம்பவம் கடுமையான மோதல் என வகைப்படுத்தப்பட்டு இந்த இருவருமே குற்றம் சாட்டப்பட்டனர். இந்நிலையில் ஓட்டுநர் மீதான விசாரணை இன்று தொடங்குகிறது. பின்னால் அமர்ந்திருந்த 5 போலீஸ்காரர்கள் மிதமான மோதலுக்கான விசாரணையை எதிர்கொள்ளவிருக்கின்றனர். பொருளாதார மந்தநிலை, வேலை வாய்ப்பின்மை, வாழ்க்கை செலவின உயர்வு போன்ற நெருக்கடிகளால் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வீட்டு அலவன்ஸ் தொகை அண்மையில் மலேசிய ரிங்கிட்டுக்கு 13,000 ரிங்கிட்டாக உயர்த்தப்பட்டது.
இது ஜகார்த்தா மக்களின் குறைந்தபட்ச சம்பளத்தை விட 10 மடங்கும், புறநகர் பகுதி வாழ் மக்களின் சம்பளத்தை விட 20 மடங்கும் அதிகமாகும். இதனால் கொதித்து போய் மக்கள் சாலை ஆர்ப்பாட்டங்களில் இறங்கிய போதே அந்த இ-ஹெயிலிங் ஓட்டுநர் பலியானார். இதனால் இந்தோனேசியா முழுவதும் கலவரம் வெடித்து குறைந்தது 6 பேர் உயிரிழந்தனர்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.